எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி என்னோடய சிம்பிள் kitchen organization வீடியோ தாங்க பார்க்க போகிறீங்க. பொங்கலுக்கு ஃபுல்லாக வந்து நான் க்ளீன் பண்ணிகிட்ருக்கேங்க. இன்றைக்கி வந்து கிச்சன் வந்து இந்த செல்ஃப்ஸ் எல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிடலாம் அப்படிங்கிறக்காக இந்த டப்பா எல்லாமே எடுத்து கீழே வச்சுட்டு, செல்ஃபெல்லாம் பயங்கர டஸ்ட்டாக இருந்துச்சு, அது எல்லாமே தொடச்சிட்டு அதை வந்து சோப்பு தண்ணி வச்சு திருப்பி தொடச்சிட்டு இந்த மாதிரி ரோல், இது வந்து கிச்சன் ரோல்னு கேட்டால் கடையில் கிடைக்குங்க, ஆன்லைன்லேயும் கிடைக்குது. இந்த மாதிரி ரோல் வாங்கி ஃபுல்லாக செல்ஃப் ஃபுல்லாக வந்து போட்டுடலாம் அப்படிங்கிறக்காக இந்த தடவை இந்த மாதிரி ரோல்ஸ் வந்து வாங்கியிருந்தேங்க. இது வந்து நீங்கள் எப்படி உங்களுக்கு சைஸ் வேணுமோ அந்த மாதிரி உங்களுக்கு கிடைக்குது. செல்ஃபோட இது வந்து எவ்வளோ அகலமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கால்குலேட் பண்ணி நீங்கள் வந்து இந்த ரோல் வந்து நீங்கள் வாங்கிக்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த குப்பையெல்லாம் வந்து நான் தொடச்சி விட்டுட்டு அதுக்கு அதுக்கப்புறம் சோப்பு தண்ணி வச்சு ஃபுல்லாக வந்து தொடச்சி எடுத்துட்டேங்க. இப்போது இதில் வந்து இந்த மாதிரி செல்ஃப்ஸ் நான் வந்து இதுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை வந்து நம்ம வந்து இதில் போட்டுடலாங்க. இது வந்து கிரானைட் கல் அப்படிங்கிறனால வழுக்கிட்டு வழுக்கிட்டு வருங்க. அதனால இது வந்து இந்த மாதிரி டபுள் சைட் டேப் போட்டு எல்லா கார்னர்ஸ்லேயும் ஒட்டிட்டோம் அப்படின்னா அது வந்து திருப்பி கீழே கீழே வராமல் இருக்கும். அதனால இது மாதிரி டபுள் சைட் டேப் வந்து நான் வா ஒட்ட போகிறேங்க. எல்லா கார்னர்லேயும் ஒட்டி அது மேலே இதை ஒட்டிட்டோம் அப்படின்னா இந்த சீட் வந்து நகராமல் அப்படியே இருக்கும். அதனால இந்த மாதிரி டபுள் சைட் டேப் போட்டு ஒட்டிக்கலாங்க. ஒட்டிட்டோம் அப்படின்னா இது அப்படியே இருக்கும். நாம் திருப்பி டஸ்ட் பண்ணும்போது நீட்டாக வந்து இதை மட்டும் சோப்பு தண்ணி வச்சு அப்படியே தொடச்சிக்கலாங்க. க்ளீனாகவும் இருக்கும். ஒவ்வொரு தடவையும் நம்ம லைனர் போட்டுட்ருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதை மட்டும் நம்ம தொடச்சிட்டோன்னாவே சூப்பராக செல்ஃப் வந்து க்ளீன் ஆயிரும். அதனால் இந்த மாதிரி ஒட்டிட்டேங்க. மூணு இடத்துல போட்டுட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து நான் ஒட்டிட்டேன். நீட்டாக இருக்கும். திருப்பி நம்ம வந்து க்ளீன் பண்ணுறது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. அதனால் இப்போ நான் வந்து எல்லா செல்ஃப்க்கும் இந்த மாதிரி கட் பண்ணி வந்து நான் ஒட்டிக்கிறேங்க. மேலே இருக்கிற செல்ஃப் ஒவ்வொன்றா வந்து நான் இந்த மாதிரி வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒட்டிட்டேன். க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி இந்த மாதிரி வந்து ஒட்டிட்டேங்க. நான் எல்லாமே ஒட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து அரேஞ்ச் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு வந்து காட்டுறேங்க. இப்போது இந்த டப்பா எல்லாமே வந்து ஃபுல்லாக வந்து தொடச்சி க்ளீன் பண்ணிவிட்டு எல்லாமே ரீஃபில் பண்ண வேண்டிய ஐட்டம்ஸ் எல்லாமே ரீஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அரேஞ்ச் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். இப்போ கிச்சன் பாருங்கள் எவ்வளோ மோசமான நிலமையில இருக்குன்ட்டு. எல்லாமே எடுத்து களைச்சி போட்டேங்க. திருப்பி இது ஃபுல்லாக அரேஞ்ச் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன். இப்போ வந்து ஒரு வழியாக இந்த செல்ஃபில் இருக்கிற கண்டெய்னர்ஸ் எல்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், எல்லா அந்தந்த இடத்துல வச்சு நான் வந்து ஒரு வழியாக அரேஞ்ச் பண்ணி முடிச்சிட்டேங்க.
இந்த செல்ஃப் முடிஞ்சுது. அடுத்தது வந்து கீழே இருக்கிற ஐட்டம்ஸ் எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு நான் மொத்தமாக உங்களுக்கு வந்து kitchentour ஃபுல்லாக காமிக்கிறேங்க. இப்போது இது ஓப்பன் கிச்சன் அப்படிங்கிறதுனால கீழே எல்லாமே பயங்கர டஸ்ட்டுங்க. செல்ஃப்ஸ்லாம் பாத்திரம் வச்சுருந்த செல்ஃப் எல்லாமே எடுத்துட்டு ஃபுல்லாக எல்லாம் தொடச்சிட்டு அதுவும் அரேஞ்ச் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், இப்போ வந்து இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நான் உங்களுக்கு வந்து கிச்சன் ஃபுல்லாக காமிக்கிறேன். மேலே எல்லாம் வந்து பெரிய டப்பாவில் வந்து அதிகமாக போட்டு வைக்கிற ஐட்டம்ஸ் எல்லாமே பெரிய டப்பாவில் வச்சுட்டு, அதுக்கு கீழே சம்படத்தில் எல்லாமே வந்து ஒரு கிலோ, அரை முக்கால் கிலோ, ரெண்டு கிலோ அந்த மாதிரி போடுற ஐட்டம்ஸ் போட்டுட்டு, அதுக்கு கீழ் செல்ஃபில் பார்த்திங்கன்னா அதை விட சின்ன டப்பாஸு அந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி மசாலா தூள்ஸ் அந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேங்க. இந்த செல்ஃப்ஸில் எல்லாம் பார்த்திங்கன்னா நட்ஸு, முட்டை இந்த மாதிரி இது இந்த மாதிரி ரேக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா சேசே பேக்கெட்ஸ், அதாவது நான் இந்த இன்ஸ்டன்ட் காஃபியெல்லாம் வந்து சேசே பேக்கெட்டில் தாங்க வாங்குவேன். அது எல்லாமே கட் பண்ணி இதில் அரேஞ்ச் பண்ணியிருக்கிறேன். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா காஃபி டீக்கு தேவையானது பூஸ்ட்டு, ஹார்லிக்ஸு இது எல்லாமே இந்த இடத்துல அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போது இந்த இந்த இடம் வந்து இப்படி தான் இருக்குங்க. இப்போ கீழே பார்த்தீங்கன்னா பெரிய கண்டெய்னரில் மளிகை சாமானமெல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது இதில் இந்த மாதிரி பேஸ்கெட்ஸ் எல்லாமே வந்து நமக்கு லோக்கல் ஷாப்லேயே கிடைக்குதுங்க. இந்த மாதிரி பேஸ்கெட்ஸில் வந்து நீங்கள் போட்டு வைக்கும்போது இடமும் நிறையா நமக்கு மிச்சமாகும், பார்க்குறக்கும் ரொம்பவே நீட்டாக இருக்குங்க. நம்மளது ஓப்பன் கிச்சன் அப்படி இருக்கிறவங்க, நான் மாடுலர் கிச்சன் இருக்கிறவங்க இந்த மாதிரி போட்டு வச்சிங்க அப்படின்னா பார்க்குறக்கு வந்து ரொம்பவே நீட்டாக இருக்கும். நான் வந்து இது வந்து லோக்கல் ஷாப்பில் எண்பது ரூபாய்க்குன்னு சொல்லிட்டு ஒரு பேஸ்கெட் எண்பது ரூபா அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினேங்க. இந்த இந்த நாலு பேஸ்கெட்டும் அந்த மாதிரி வாங்கினேன். மற்ற ரெண்டு பேஸ்கெட் வந்து நான் வந்து எனக்கு அது ரொம்ப நாள் முன்னாடி வாங்கினது, எனக்கு அது விலை ஞாபகம் இல்லைங்க. இங்கே அடுப்பு கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கண்ணாடி பாட்டில்ஸில் வந்து கடுகு, சீரகம், மிளகு, தாளிக்கிற ஐட்டம்ஸு, பெருங்காயம் இந்த மாதிரி ஐட்டம்ஸு, உப்பு, புளி இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே நான் வந்து அடுப்புக்கிட்டேயே வந்து நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ கிச்சன் ஃபுல்லாக இந்த மாதிரி தான் வந்து நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு வந்து நான் வந்து கிச்சனை வந்து ஆர்கனைஸ் பண்ணி முடிச்சிட்டேன். அந்த பேஸ்கெட்டுக்கு கீழே கொஞ்சம் பெரிய பாத்திரமாக இருக்கிறது எல்லாமே பேஸ்கெட்ஸ் கீழே வச்சுருக்கேங்க. இப்போ இந்த ரெண்டு பெரிய பேஸ்கெட்டில் என்ன வச்சுருக்கேன் அப்படின்னா, ஒன்று வந்து ஓப்பன் பண்ணாத மளிகை சாமானமும், இன்னொன்றில் வந்து ஓப்பன் பண்ண மளிகை சாமானை வந்து ரப்பர் பேண்ட் போட்டு அந்த மாதிரி இருக்கிறத வந்து தனியாகவும் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு அதை தீர்த்துட்டு செகண்ட் அப்புறம் ஓப்பன் பண்ணாத ஐட்டம்ஸ் எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி பிரித்து வச்சு ஃபுல்லாக வந்து நான் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அடுப்புக்கு மேலேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு வந்து கார்னர் செல்ஃப் மாதிரி வாங்கி செட் பண்ணி இதில் வந்து ஆயில் பாட்டில்ஸ் எல்லாமே வச்சுருக்கேன். எண்ணெய், நெய், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் எல்லாமே வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு இதில் வந்து கத்தி, லைட்ரு அந்த மாதிரி எல்லாமே போட்டு அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேங்க. இந்த மாதிரி தான் நான் வந்து என்னோடய சிம்பிளாக ஆர்கனைஸ் பண்ணி நான் வந்து வச்சுருக்கேன். இதுக்கு வந்து கீழே பார்த்தீங்கன்னா பேஸ்கெட்ஸில் காய் எல்லாமே போட்டு வச்சுருக்கேன். ஒரு பழைய பேஸ்கெட்டில் தோசைக்கல், பணியாரக்கல், அந்த மாதிரி ஐ சப்பாத்தி கல் எல்லாமே வந்து ஒரு பேஸ்கெட்டில் இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேங்க. இது பழைய பேஸ்கெட்டுங்க, அதனால அதில் வந்து அப்படியே போட்டு அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். ஆயிலு எல்லாமே இங்கே கீழே வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். அளவளவாக அப்பப்போ ரீஸ்டாக் பண்ணிவிட்டு மீதியெல்லாம் வந்து கீழே வச்சுருக்கேன்.
இதுதாங்க என்னோடய சிம்பிள் kitchen organization. இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேங்க. Thanks for வாட்சிங்.